இன்னைக்கு உங்களுடைய குரலை கேட்டிருக்காங்க. இதை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனத்துக்கு கொண்டு சென்று உங்களுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வை காண்பதற்கு அதுக்காக தான் வந்திருக்காங்க. இப்ப விடுதலை சிறுத்தைகள் நடத்துற மாநாடு இது, இந்த பிரச்சனை இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணணும். இந்த மதுக்கடைகளை அது மாதிரி போதை மருந்துகளை முற்றா ஒழிக்கணும் என்பதற்காக நடத்தப்படுகிற மாநாடு. நிச்சயமாக முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்துக்கு உங்களுடைய இந்த கண்ணீரை, உங்களுடைய துயரங்களை தலைவர் அவர்கள் எடுத்துச் செல்வார். இருக்கிற மீனவ மக்களுக்கெல்லாம் தெரியும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏதோ இப்படி பாதிக்கப்பட்ட நேரத்தில் மட்டும் மீனவர்களுக்காக வருகிற பேசுகிற கட்சி கிடையாது. இன்றைக்கு உங்களுக்காக இந்த இந்தியாவில் 140 கோடி மக்கள் இருக்காங்க. ஏறத்தாழ பல கோடி மக்கள் மீனவ மக்கள் இந்தியா முழுக்க இருக்காங்க. ஆனா உங்களுக்காக பேசுறதுக்கு யாரும் கிடையாது. உங்களுக்காக பேசுறது ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். இங்க இருக்கிற மீனவ பஞ்சாயத்துக்காரங்களுக்கு தெரியும், 2 வருஷத்துக்கு முன்னால மீனவர்கள்லாம் லைசன்ஸ் வாங்கிட்டு தான் மீன் பிடிக்க போகணும்னு ஒரு சட்டத்தை அங்க மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தது. அந்த சட்டத்தை எதிர்த்து குரல் கொடுத்து அதை தடுத்து நிறுத்தினது தலைவரும் நானும் தான். இந்தியா முழுக்க இருக்கிற கோடிக்கணக்கான மீனவர்களுக்காக குரல் கொடுத்து உங்களுக்கு வந்த அந்த ஆபத்தை தடுத்து நிறுத்தினது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அது மட்டுமல்ல, இந்த மக்களுடைய நீண்டகால கோரிக்கை எங்களை பழங்குடி மக்கள் பட்டியலில் சேர்க்கணுங்கிறது. அந்த கோரிக்கையை அங்க போய் பிரதமர்கிட்ட சொல்லியிருக்கோம், நாடாளுமன்றத்தில் இதுக்காக குரல் கொடுத்திருக்கிறோம். இந்த மீன்பிடி தடை காலத்துல உங்களுக்கு ரொம்ப குறைவான தொகை தான் கொடுக்கப்படுது. அந்த தொகையை மாசம் 18,000 ரூபாய் மீன்பிடி தடை காலத்துல மீனவ குடும்பங்களுக்கு கொடுக்கணும்னு கோரிக்கையை நாங்க வச்சிருக்கிறோம். எனவே உங்களுக்காக குரல் கொடுப்பதற்காக இருக்கிற கட்சி இன்னைக்கு உங்களுடைய துயரத்தை, உங்களுடைய வலிய இங்கே கேட்பதற்காக நம்முடைய தலைவர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். நீங்க பல்வேறு கோரிக்கைகளை இங்க வச்சிருக்கீங்க. தகுதி வாய்ந்த பிள்ளைகள் இருக்காங்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணுங்கிற கோரிக்கையை வச்சிருக்கீங்க.
அந்த கோரிக்கையும் நிச்சயமாக நிறைவேற்றுவதற்கு எல்லா நடவடிக்கைகளையும் எடுப்போம். அதுபோல இங்கே பரிமளா அவர்கள் சொன்னார், மீன் விற்கிறதுக்கு ஒரு மார்க்கெட் இல்லை, அங்க ஒரு கழிப்பிட வசதி இல்லை என்பதை சொன்னார்கள். என்னுடைய நிதியிலேயே, எம்பி நிதியிலேயே உங்களுக்கு மார்க்கெட் கட்டித்தரப்படும். அதற்கான எல்லா முயற்சியும் நான் எடுப்பேன். அந்த இடம் மட்டும் பேரூராட்சி கொடுத்தால் அந்த மார்க்கெட்டை கட்டி தருவோம். இன்னைக்கு பல கிராமங்கள்ல, மீனவ கிராமங்கள்ல அங்கன்வாடி கட்டி கொடுத்திருக்கோம், ரேஷன் கடை கட்டி கொடுத்திருக்கோம், அதுபோல வலை பின்னர் கூடம் கட்டி கொடுத்திருக்கோம். அதுபோல இந்த மார்க்கெட்டையும் நிச்சயமாக இங்க இருக்கிற மீனவ மக்களுக்கு செய்து தருவோம் என்பதை சொல்லி, நீங்க எதற்காகவும் கலங்க வேண்டாம். நீங்க இன்னைக்கு சொல்லியிருக்கீங்க, எங்களுக்கு வந்தது வேற யாருக்கும் இந்த மாதிரியான ஒரு கொடுமை வரக்கூடாது. இருக்கிற அம்மா சொன்னாங்க, 10 லட்சம் ரூபாய் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க, உங்களுக்கு என்ன குறைன்னு கேட்கறாங்க. அந்த 10 லட்சம் ரூபாயில பூவை வாங்க முடியுமா, பொட்டை வாங்க முடியுமா என்று கேட்டார்கள். அது எல்லாரையும் செவுள்ள அறைகிற மாதிரியான ஒரு கேள்வி. இந்த நிதி எதுக்கும் உதவாது. ஒரு விதவையாகிவிட்ட, தன்னுடைய கணவனை இழந்துவிட்ட ஒரு பெண்ணுக்கு கண்ணகி சொன்ன மாதிரிதான், கணவனை இழந்தவருக்கு காட்டுவது இல்லை என்று சொன்னார். எதையும் நீங்க ஈடாக தர முடியாது. எனவே அரசாங்கத்திடம் இந்த கோரிக்கையை, இந்த குரலை, இந்த குமுறலை நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் கொண்டு செல்வார். உங்களுக்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு, இதற்கான ஒரு தீர்வு மொத்தமாக மதுக்கடைகளை மூடுறதுதான். அந்த தீர்வை காணும் வரை விடுதலை சிறுத்தைகள் ஓய மாட்டோம். நன்றி.